இந்த தக்காளி தொக்கு ரைஸில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை போல் பாட்டிலில் போட்டு நல்லா டைட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் வரலும் வச்சிருந்து சாப்பிட்லாம். இப்போ நல்ல ஒரு டேஸ்ட்டாக ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி வந்து ரொம்ப பழமாகவும் இருக்கக்கூடாது, அதே போல் ரொம்ப காயாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப பழுத்த பழமாக இருந்தால் கெடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து நல்லா இதை போல் பழம் வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா கழுவி எடுத்துட்டு இந்த தக்காளி தொக்குக்கு வந்து தண்ணி வந்து சுத்தமாக இருக்கக்கூடாது. நம்ம கை கூட தண்ணி இல்லாமல் பார்த்துக்கணும். இதை போல் ஒரு காட்டன் வச்சு ஃபஸ்ட்டு நல்லா தொடச்சிடுங்க. இதே போல் எல்லா தக்காளியும் தொடச்சி எடுத்து வச்சுடுங்க. இப்போ வந்து இந்த அடிபாகத்தை மட்டும் இப்படி எடுத்துருங்க. எல்லா தக்காளிலையும் இந்த அடிபாகத்தை எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுடுங்க. கடாய் நல்லா சூடானதும் ஒரு கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாகட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடானதும் இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு மீடியமான தீயில வச்சு நல்லா அப்படியே வதக்கிக்கிட்டே இருங்க. அதே போல் மூடிலாம் வைக்காதீங்க, உப்பு சேர்க்காதீங்க. அப்படியே எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. மேலே இருக்க தோல் வந்து நல்லா சுருங்கி வரும். அது வரல நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. பாருங்கள், தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணும். மேல் தோல் வந்து இதை போல் தனியாக வரணும், சுருங்கி இருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை போல் ஒரு சலடையில் போட்டுருங்க. இருக்க எண்ணெயெல்லாம் வந்து நல்லா வடிஞ்சிடும். தக்காளி ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும் போது இதை போல் தக்காளி தொக்கு போட்டு வச்சிட்டோமா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு சைட் டிஷ் இல்லாத டைமெல்லாம் நம்ம எடுத்து வச்சு சாப்பிட்லாம். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். அடுப்பு தீயை ஃபுல்லாக குறைச்சிடுங்க. எண்ணெயோட சூடு வந்து நல்லா குறையட்டும். ஒரு கிலோ தக்காளிக்கு நான் வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். புளி வந்து நல்லா சுத்தமான புளியாக வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து இது தண்ணியில் கழுவிட்டு பண்ண முடியாது. இதில் இருக்க குச்சிலாம் வந்து நல்லா எடுத்துருங்க. ஒரு கிலோ தக்காளிக்கு ஐம்பது கிராம் புளி இந்த எண்ணெயிலே சேர்த்துருங்க. எண்ணெயில் சேர்த்து நல்லா அப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் நமக்கு வந்து கொஞ்சம் குழ குழப்பாக வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வதங்கினா போதும். நல்லா குழ குழப்பாயிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் வடிகட்டி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் புளியும் நல்லா ஆறணும், தக்காளியும் நல்லா ஆறணும். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்து லைட்டாக சூடு ஏறுற அளவுக்கு வறுத்துக்கிட்டே இருங்க. இந்த அளவுக்கு சூடாகிற டைமில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு இதையும் சேர்த்துருங்க. இது ரெண்டும் சேர்த்து நல்லா வறுத்துக்கிட்டே இருங்க. நல்லா வெடிக்கும், அது வரலும் வறுத்துக்கிட்டே இருங்க. வெந்தயத்தோட வாசனை வரும் நல்லா. பாருங்க, இந்த அளவுக்கு கலர் வரணும். இப்போ கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சு இதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். நம்ம எண்ணெயில் வதக்கின புளி வந்து நல்லா ஆறிடுச்சு. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம்.
இது ரெண்டும் சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு அரை அரைச்சி எடுத்துருங்க. நல்லா பாருங்கள், புளி வந்து நல்லா அரைஞ்சிச்சு பாருங்கள். தக்காளி நல்லா ஆறி இருக்கு. சூடு ஆறுனதுக்கப்புறம் சேர்த்து அரைங்க. இது வந்து அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கம்மா, தக்காளி அரைச்சிருக்கும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ இது ஒரு பக்கமாக அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடாகணும். நல்லெண்ணெய் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கேன். இந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா வெடிச்சதும் இப்போ வந்து அடுப்பு தீ ஃபுல்லாக குறைச்சி வச்சுடுங்க. இப்போ வந்து நம்ம கிரேவி ஊற்றிக்கலாம். அப்படியே வழித்து ஊற்றிக்குங்க. இது கூடவே பெருங்காயம் அரை டீஸ்பூன், வெந்தயமும் கடுகும் பொடி பண்ணி வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாய்த்தூள் நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாதி சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் கழித்து பாதி சேர்க்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுப்பு தீ வந்து ஃபுல்லாக வைக்காதீங்க. மீடியமான அளவில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா தக்காளியோட கலர் மாறும். இப்போ வந்து நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கியிருக்கேன். எண்ணெய் வந்து இல்லை பாருங்கள். ஆனால் வதக்க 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 அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் வந்து நல்லா திரிஞ்சு தனியாக வந்துடும். பாருங்கள், நான் வந்து ஒரு எட்டு நிமிஷத்துக்கு வதக்கியிருக்கேன். இப்போ மீதி இருக்க மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா தனியாக திரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டைமில் இப்போ வந்து வெல்லம் சேர்த்துடலாம். வெல்லம் கரையிற அளவுக்கு நல்லா கலக்கி விடுங்க. காரம், புளிப்பு, இனிப்பு இதெல்லாம் சேரும் போது அதோட டேஸ்ட் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கம்மா, நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் வந்து நல்லா தனியாக திரிஞ்சு வருது பாருங்க. நல்லா வழவழன்னு இருக்கு பாருங்க. இந்த டைம்ல ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சு தான் பாட்டிலில் சேர்க்கணும். நல்ல ஒரு டேஸ்டான தக்காளி தொக்கு ரெடி.